சற்று முன் திமுகவில் இணைந்த nattham vishwanathan, ஸ்டாலின் கொடுத்த மிக முக்கிய பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது திமுக வேட்பாளர் ஆண்டி அம்பலம் தாக்கல் செய்த தேர்தல் வழக்கை நிராகரிக்க கோரி அதிமுக எம்எல்ஏ nattham vishwanathan தாக்கல் செய்த மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. தனக்கு எதிராக தேர்தல் வழக்கை நிராகரிக்க கோரி அதிமுக எம்எல்ஏ nattham vishwanathan தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சட்டமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட முன்னாள் அமைச்சர் nattham vishwanathan தன்னை எதிர்த்து போட்டியிட்ட திமுக வேட்பாளர் ஆண்டி அம்பலத்தை விட பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அவரது வெற்றியை எதிர்த்து திமுக வேட்பாளர் ஆண்டி அம்பலம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தேர்தல் வழக்கு தாக்கல் செய்துள்ளார். அந்த மனுவில் அதிமுக எம்எல்ஏ nattham vishwanathan தனது வேட்பு மனுவில் பல தகவல்களை மறைத்துள்ளதாகவும் வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்து ஊழல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் வாக்குப்பதிவுக்கு முன் கடைசி நாற்பத்தி எட்டு மணி நேரம் தேர்தல் நடத்தை விதிகளை மீறி பிரச்சாரத்தில் ஈடுபட்டதாகவும் தேர்தல் ஆணையம் நிர்ணயித்த உச்சவரம்புக்கு அதிகமாக தேர்தல் செலவு செய்ததாகவும் மனுவில் தெரிவித்துள்ளார். ஆக இந்த வழக்கை நீதிபதி பி டி ஆஷா விசாரித்து வந்தார். தனக்கு எதிரான தேர்தல் வழக்கு தொடர்ந்து விசாரிக்க எந்த காரணங்களும் இல்லை என்று கூறி திமுக வேட்பாளர் ஆண்டி அம்பலம் தாக்கல் செய்த தேர்தல் வழக்கை நிராகரிக்க வேண்டும் என nattham vishwanathan தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த மனுவை விசாரித்த நீதிபதி ஆஷா தேர்தல் வழக்கை விசாரிக்க போதுமான காரணங்கள் உள்ளதாக கூறி தேர்தல் வழக்கை நிராகரிக்க கோரி அதிமுக எம்எல்ஏ nattham vishwanathan தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளார். குறிப்பாக இந்த தேர்தல் நேரத்தில் nattham vishwanathan மோசடி செய்ததற்கான ஆதாரங்கள் சிக்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால் உண்மை வெளியில் தெரிந்துவிடும் என்ற பயத்தில் nattham vishwanathan அதிமுக கட்சியில் இருந்து முன்கூட்டியே விலக முடிவெடுத்திருப்பதாக ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த வழக்கின் தீர்ப்பு வருவதற்கு முன்பாகவே இந்த வழக்கில் இருந்து தப்பிப்பதற்காக அதிமுக கட்சியில் இருந்து nattham vishwanathan விலக முடிவு எடுத்திருப்பதாக ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக விரைவில் edappati palanisami அவர்களை நேரில் சந்தித்து nattham vishwanathan தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை ஒப்படைக்க உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.